வணக்கம். உங்கள் C. news YouTube சேனலில் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள். தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் வலுப்பெற்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலம். புதுவை துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் கூண்டு ஏற்றம். புதுவை கடலூர் சாலை ரெட்டிச்சாவடி மலட்டாற்றில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மேம்பாலம் மக்கள் பயன்பாட்டிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுவை காவல்துறையில் 305 காவலர்கள் இடமாற்றம். காவல்துறை தலைமையக எஸ்பி சுபம் கோஷ் அதிரடி நடவடிக்கை. கவிஞர் புதுவை சிவம் நினைவு தினம். அரசு சார்பில் சபாநாயகர் செல்வம் மாலை அணிவித்து மரியாதை. வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதை அடுத்து புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா கடற்கரை பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது. மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று நள்ளிரவு ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் மற்றும் கோபால்பூருக்கு இடையே அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மேலும் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் 7 நாட்கள் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரி கடலூர் சாலை ரெட்டிச்சாவடி மலட்டாற்றில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தை முதலமைச்சர் ரங்கசாமி மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். புதுச்சேரி பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலை கோட்டம் சார்பில் ரெட்டிச்சாவடி மலட்டாற்றில் 5 கோடியே 35 லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக மேம்பாலம் அமைக்கும் பணியினை கடந்த 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். தற்பொழுது பாலத்தின் கட்டுமான பணிகள் முடிவுற்ற நிலையில் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி ரிப்பன் வெட்டி பாலத்தை திறந்து வைத்து பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். சிறப்பு அழைப்பாளராக சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், லட்சுமி உறுப்பினர் லட்சுமிகாந்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காவல்துறையில் 305 காவல்துறையினர் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி காவல்துறையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் காவலர்கள் என 400க்கும் மேற்பட்டோர் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டனர். அதன்பின் அடுத்த சில மணி நேரங்களில் அந்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டதாக அறிவிப்பு வெளியானது. இது காவல்துறை வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் புதுச்சேரி காவல்துறையில் பணியாற்றி வரும் காவலர்கள் 305 பேர் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் புதுச்சேரி ஆயுதப்படையில் பணியாற்றி வருபவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான உத்தரவை புதுச்சேரி காவல்துறை தலைமையகம் எஸ்பி சுபம் கோஷ் பிறப்பித்துள்ளார்.
கவிஞர் புதுவை சிவம் நினைவு தினத்தையொட்டி அவரது திருவுருவச் சிலைக்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுவை அரசு சார்பில் கவிஞர் புதுவை சிவம் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி காமராஜர் சாலையில் உள்ள சித்தன்குடி சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு மோட்டார் வாகனத்தை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 5,40,000 மதிப்பீட்டில் சமூக நலத்துறை மூலம் மோட்டார் வாகனம் வழங்கும் நிகழ்ச்சி திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு மோட்டார் வாகனத்தை வழங்கினார். இதில் சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி, துணை இயக்குநர் ஆறுமுகம் மற்றும் அதிகாரிகள் அன்பழகன், ஸ்ருதி உட்பட சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் விபத்துக்கள் ஏற்படாத வகையில் சாலையோர கடைகளை அமைக்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் சாலையோர வியாபாரிகளுக்கான உணவு திருவிழா மற்றும் சாலையோர வியாபாரிகளுக்கான கடனுதவி வழங்கும் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திய நகராட்சிகள், வங்கிகள் கடனை திருப்பிச் செலுத்திய சாலையோர வியாபாரிகளுக்கு பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழாவை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் துவக்கி வைத்து சாலையோர வியாபாரிகள் அமைத்த கைவினை உணவு அரங்குகளை பார்வையிட்டனர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் 2447 பதிவு பெற்ற சாலையோர வியாபாரிகள் பிரதமரின் கடனுதவி திட்டத்தால் பயனடைந்துள்ளனர் என்றும், புதுச்சேரியின் தனிநபர் வருவாய் 2,75,000 உயர்ந்துள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் புதுவைக்கு சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவதுடன் சாலையோர கடைகளில்தான் அவர்கள் உணவை உண்கின்றனர். எனவே விபத்துக்கள் ஏற்படாத வகையில் சாலையோர கடைகளை அதன் உரிமையாளர்கள் அமைக்க வேண்டும் என்றார். இந்நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் உட்பட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
இத்துடன் உங்கள் C. news YouTube சேனலின் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.